அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம 5 Paisa stacks இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நம்ம நேற்று தான் இந்த கான்செப்ட் எடுத்தோம். இது மக்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து இதில் டெய்லி பேமெண்ட், அதாவது daily payment means minimum withdraw 200 ரூபா வந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதிகமான பேக்கேஜ் போட்டிங்கன்னா 200 ரூபா வர அளவுக்கு நீங்கள் பேக்கேஜ் போட்டிங்கன்னா டெய்லி விட்ரா பண்ணிட்டே இருக்கலாம். விட்ரா பண்ணால் அன்னன்னைக்கே நம்ம கிரெடிட் ஆகிட்டு இருக்குது. இது வந்து திருப்பூர் கம்பெனி தான். அதனால் வந்து நல்லாவே வந்து போகும்னு சொல்லி தான் நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து மக்களுக்கு டெய்லி பேமெண்ட் தரக்கூடிய கம்பெனிகள் கிடைச்சா மக்கள் வந்து வரப்பிரசாதம் இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம முக்கியமாக இந்த கான்செப்டை நம்ம எடுத்தோம். சரிங்களா? ஸோ நமக்கு டெய்லி பேமெண்ட் தேவைப்படுது. 500 ரூவா போட்டு பாருங்கள். போட்டு நீங்கள் வந்து எப்படி இந்த கம்பெனி நமக்கு இன்கம் தராங்கன்றதை பாருங்கள். பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நேற்று வந்து நான் பிஸ்னஸ் பிளான் பற்றிலாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதை வந்து நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் கீழே, பார்த்துடுங்க. எப்படி டெபாசிட் பண்ணணும் எல்லாமே நான் போட்டிருப்பேன். சரிங்களா? ரெண்டு வீடியோ போட்டாச்சு. ரெண்டு வீடியோ நான் சொல்லியிருக்கேன் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் ஃபுல்லாக கிளியராக பாருங்கள். ஸோ அரைகுறையாக பார்த்துட்டு நீங்கள் வந்து என்கிட்ட கேட்காதீங்க. நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பார்த்து நீங்கள் பண்ண விதமாக நான் வீடியோலாம் கொடுத்துட்ருக்கேன் எல்லாமே. சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 450 ரூபா வந்துருக்கு. நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபா வந்து கிரெடிட் ஆகிட்டு இருக்கு. ஸோ 20, அதாவது 10% நம்ம வந்து விட்ரா பண்ணும்போது 10% பிடிக்கிறாங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ விட்ரா பண்ணுறது எப்படி? இங்கே வாங்க, அப்டேட் பேங்க் டீட்டெயில் இருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இங்கேயே வந்து எல்லாமே கொடுத்துட்டாங்க. நம்மளோட ரெஃபர் லிங்க்கும் டாப்லேயே இருக்கும். நம்ம ரெஃபர் லிங்கை காப்பி பண்ணாவே நம்ம ஷேர் ஆகிடும். ஸோ ஷேர் வாட்ஸ்அப்னு சொல்லியிருக்கா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ரெஃபர் லிங்க் வந்துடும். அதை வச்சு நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் விட்ரா பண்ணும்போது 200 ருபீஸ் இருந்தால் விட்ரா பண்ணிக்கோங்க. அப்டேட் பேங்க் டீட்டெயில் இருக்கா, அதை கிளிக் பண்ணி பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இதுக்குள்ளே போங்க. இதுக்குள்ளே போயிட்டு ஸோ விட்ரான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ விட்ரான்னு சொல்லி கொடுங்க. விட்ரான்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே வந்து சிட்டி பேங்க்குன்னு சொல்லியிருக்கா. ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை போடுங்க. அதாவது மினிமம் பார்த்தீங்கன்னா 200 ரூவா, மேக்ஸிமம் 10,000 ரூபா வரைக்கும் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ இங்கே வந்து 3 to 5 டேஸ்ன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஆனால் வந்து இன்றைக்கே வந்து இன்றைக்கி விட்ரா கொடுக்குறவங்களுக்கு இன்றைக்கே வரும். ஸோ கம்பெனி அதிகமாக சொல்லிட்டு நமக்கு வந்து ஃபாஸ்ட்டாகவே போட்டுறாங்க. சரிங்களா? ஓகே, பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 10% பிடிக்கிறாங்க, இங்கேயே போட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து மினிமம் விட்ரா 200 ரூவா இருந்துச்சுன்னா பண்ணிக்கலாம். எனக்கு வாலெட்டில் 250 ரூபா இருக்குது. நான் வந்து கிளிக் பண்ணால் நமக்கு வந்து சப்மிட் கொடுக்கணும் பாருங்கள். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி விட்ரா கொடுத்துட்டேன், அதனால் இப்படி ஆடுது. உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ண சொல்லி கேட்கும். உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயிலாம் வரும், கன்ஃபார்ம் பண்ண சொல்லி கேட்கும். கன்ஃபார்ம் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா விட்ரா ரெக்வஸ்ட் கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். அது வந்து இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்துடும். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விட்ரா ரெக்வஸ்ட் கொடுத்துட்டேன். இந்த விட்ரா சொல்லி கிளிக் பண்ணுறாங்க. விட்ரா லாகில் போய் பார்த்துக்கலாம். ஸோ ஹிஸ்ட்ரி காட்டும் நமக்கு. ஸோ நேற்று வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று 200 ரூபா விட்ரா பண்ணேன். 20 ருபீஸ் பிடிச்சது போக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 180 ரூபா வந்து நமக்கு கிரெடிட் ஆச்சு. ஓகேங்களா? 180 ரூபா வந்து நமக்கு கிரெடிட் ஆச்சு. அதே மாதிரி 250 ரூபா இன்றைக்கி கொடுத்துருக்கேன். இது வந்து பெண்டிங்கில் இருக்குது. இங்கே வாங்க, பெண்டிங் கார்டு தான். இது வந்து கம்ப்ளீட் கார்டு. இது வந்து வந்துருச்சு இந்த பேமெண்ட். நேற்று கூட நான் போட்டிருப்பேன் வீடியோ பேமெண்ட் ப்ரூஃப்லாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா கொடுத்துருக்கேன். ஸோ 25 ரூபா பிடிச்சது போக நமக்கு வந்து 225 ரூபா நமக்கு வந்து கிரெடிட் ஆகும். ஸோ வந்துச்சுனாலும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்மளோட நம்பர்ஸ்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஸ்டேட்டஸ்லாம் வந்து போடுவோம். டெய்லி வந்து நம்ம ஸ்டேட்டஸ் தான் மெயினு.
வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போடுவோம். நம்ம டெலிகிராம் சேனலில் முக்கியமாக நம்ம ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணுவோம். நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணல அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ நம்ம குரூப்ஸில் ஜாயின் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி 5 பைசாக்குன்னு சொல்லி ஆக்டிவேட் ஆன நபர்களுக்கெல்லாம் தனியாக ஒரு குரூப் நானே க்ரியேட் பண்ணிடுவேன். ஏன்னா ஆக்டிவேட் ஆனால் நமக்கு காட்டும் கீழே, அதை வந்து நான் வந்து இது பண்ணிடுவேன். ஸோ அதையும் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த ஆப்ஷன் தாங்க இருக்குது, அவ்வளோதான். இந்த டேஷ்போர்ட் பார்த்துக்கலாம், அதை கிளிக் பண்ணி. ஸோ இதில் வந்து டெபாசிட் பண்ணுறதா இருந்தால் இங்கே போய் டெபாசிட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் டெபாசிட் கொடுத்தாவே நீங்கள் வந்து ஸ்கேனர் காட்டும். எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ, இப்போ 500 ரூவா பண்ணுறீங்கன்னா 500 ரூவா போடுங்க. இல்லை அதிகமாக போடுறீங்கன்னா அதிகமாக போட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. இந்த ஸ்கேனருக்கு வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணணும். பேமெண்ட் பண்ணிட்டு ஓகேவா, பேமெண்ட் பண்ணிடுங்க. பேமெண்ட் பண்ணிட்டு இந்த ரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து சூஸ் ஃபைல் இருக்கா, இங்கே வந்து பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ண சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ தெளிவான பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அரைகுறையாக ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புற மாதிரி எல்லாம் அனுப்பிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி பண்ணால் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ தெளிவான பேமெண்ட் ப்ரூஃபு தெளிவாக அட்டாச் பண்ணிடணும், சரிங்களா? ஸோ தெரியலாம் என்கிட்ட நம்ம கீழே ஜாயின் பண்ணுறவங்க எனக்கு அனுப்புங்க, நான் வந்து ஓகே அட்டாச் பண்ணுங்கன்னு சொன்னால் அட்டாச் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு கூட நீங்கள் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, இந்த சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணினாவே நீங்கள் வந்து பேமெண்ட் ப்ரூஃபு நீங்கள் சேவ் பண்ணி வச்சிருந்தா இந்த இடத்துல காட்டிகிட்டு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்துடும். ஸோ இந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்கும். சப்மிட் கொடுத்துக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். இது பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு பேஜ் வரும். ஸோ பை now அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க, சரியா? அதை கிளிக் பண்ணாவே உங்களுக்குள்ளே நீங்கள் அதாவது மறுபடியும் போயிட்டு டெபாசிட் லாக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா டெபாசிட் ஹிஸ்ட்ரியில் வரணும், ஓகேவா? இந்த மாதிரி வந்தால் தான் நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். அதேமாதிரி பெண்டிங் காட்டிகிட்டு இருக்கும் சில பேருக்கு, இங்கே கம்ப்ளீட் வரணும். நீங்கள் சரியாக பேமெண்ட் ப்ரூஃப்லாம் அட்டாச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இங்கே கம்ப்ளீட்னு சொல்லி வந்துடும், சரிங்களா? இங்கே ரிஜெக்ட் ஆச்சுன்னா மறுபடியும் வந்து தெளிவான பேமெண்ட் ப்ரூஃபை நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். அது தெளிவான பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ணால் கம்பெனி எல்லாமே இந்த கம்ப்ளீட்னு சொல்லி வந்ததுன்னா நம்ம அடுத்தது என்ன பண்ணணும், மறுபடியும் ஆப்ஷனுக்குள்ள போங்க. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு இருக்கா, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் சொல்லி போங்க. ஸோ அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா நீங்கள் 500 ரூவா கட்டியிருந்தீங்கன்னா 500 ரூவா பிளான் பாருங்க. அது கீழே எவ்வளோ இன்கம் கிடைக்குன்னு சொல்லி போட்டிருக்கு. பை நவுன்னு கேட்டிருக்கா, இந்த பை நோவை கிளிக் பண்ணிடணும், அவ்வளோதான். இப்போ பிளான் வந்து பர்ச்சேஸ் ஆகிடும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி 1000 ரூவா கட்டியிருந்தீங்கன்னா பை நவுன்னு சொல்லி கிளிக் பண்ணுங்கள். 1000 ரூவா கட்டினா டெய்லி 50 ரூபா. ஸோ பை நவுன் கிளிக் பண்ணிடுங்க, அவ்வளோதான். ஸோ சிம்பிளாகவே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ நிறைய பேக்கேஜ் இருக்குது. நான் வந்து 500 தான் சொல்லிட்டு இருக்கேன், 500 1000 சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து உள்ளே வந்து பார்த்துட்டு கம்பெனி எப்படிலாம் பேமெண்ட் தராங்கன்னு பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ அஃபிஷியல் சேனல் குரூப்பும் இருக்குது, நான் அனுப்புகிறேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம பார்த்துட்டோம் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ டேஷ்போர்ட் பார்த்துட்டோம், டெபாசிட் பார்த்துட்டோம், இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்துட்டோம், ஓகேவா? ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டா இன்வெஸ்ட்மெண்ட் லாகில் கூட காட்டுங்க. ஸோ நீங்கள் பாருங்கள், லாகில் வந்து கண்டினியூ சொல்லி காட்டுது பார்த்தீங்களா? நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டா இங்கே காட்டும், சரிங்களா? ஓகே, இதெல்லாம் ஈஸியாகவே இருக்கா? அது டிரான்சாக்ஷனில் ரெஃபல். ஸோ நம்ம பண்ண ரெஃபல் ட்ரீலாம் வந்து நம்ம இங்கே காட்டிகிட்டு இருக்கோம். எத்தனை பேர் நம்ம கீழே ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி காட்டும். ஸோ ட்ரீ லெவலும் வந்து இந்த மாதிரி போயிட்டுருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கலாம் நீங்கள், சரிங்களா? ஸோ அடுத்தது டிரான்சிட் லாகுன்னு இருக்குது, அதையே லாகுன்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு. அதாவது காட்டிகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? பேமெண்ட் கட்டினவங்கலாம் வந்து காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ பேமெண்ட் யாரெல்லாம் கட்டியிருக்காங்க அதெல்லாம் வந்து நமக்கு இங்கே காட்டிகிட்டு இருக்கோம், டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியில் காட்டிகிட்டு இருக்கோம். சரிங்களா? ஓகே, அடுத்த ஆப்ஷன் பார்க்கலாம். ஸோ அடுத்து விட்ரா ஆப்ஷன் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். விட்ரா கொடுத்துட்டா அடுத்து விட்ரா லாகில் போய் செக் பண்ணிக்கலாம், நீங்கள் கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே வந்து ரிப்போர்ட் காட்டும். ஸோ my அக்கௌண்ட்டில் நீங்கள் போய் இங்கே போய் கூட நீங்கள் ப்ரொஃபைல் ஆப்ஷன் கிளிக் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துக்கலாம். என்னென்ன கேட்குதோ எல்லாமே கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? உங்கள் அட்ரஸ்ஸு இதெல்லாம் வந்து தேவையில்லாது, நீங்கள் பேங்க் டீட்டெயில் மட்டும் கொடுத்தா போதும். அதெல்லாம் அட்ரஸ் இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான். ஓகேவா? ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. அடுத்து சப்போர்ட்னா நீங்கள் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அது என்ன ஆகலை அப்படின்னா நியூ டிக்கெட் ரைஸ் பண்ணி நீங்கள் வந்து அந்த டிக்கெட் ரைஸ் பண்ணிங்கன்னா கம்பெனிக்கு வந்து போகும். அதாவது ரிஜெக்ட் ஆகிடுச்சு, நான் கரெக்டாக தான் பேமெண்ட் அட்டாச் பண்ணியிருக்கேன்னா நீங்கள் வந்து இங்கே டிக்கெட் ரைஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி கூட வச்சுருக்காங்க. ஸோ நல்ல விஷயம். ஓகேங்க, அவ்வளோதான். அடுத்து வந்து லாக் அவுட்டு இதுக்குள்ளேயே இருக்கும். ஸோ அவ்வளோதான். 5 பைசாவில் சிம்பிளாகவே நமக்கு வந்து இருக்குது. இந்த இதில் நோ ஒர்க் நோ டாஸ்க். சரிங்களா? நோ ஒர்க் நோ டாஸ்க். நம்ம வந்து ஃபுல்லாகவே நம்ம ஏர்ன் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஸோ நமக்கு டெய்லி இன்கம் வந்து 20, நம்ம இன்வெஸ்ட் பண்ண டேட்லேருந்து 24 ஹவர்ஸ் கழிச்சு தான் நமக்கு வந்து ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகுங்க. அந்த மாதிரி தான் செட் பண்ணப்பட்டிருக்கு இந்த டிசைனிங். ஓகேங்களா? ஓகே, இப்போது நமக்கு எந்த ஒர்க்குமே கிடையாது. நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக வந்து இது பண்ணிக்கலாம். விட்ரா பண்ணுறது தான் ஓகே. ஓகேவா? விட்ரா வந்து கரெக்டாக பண்ணிடுங்க, டெபாசிட் கரெக்டாக பண்ணிடுங்க. ஈஸி தான் அதெல்லாம். வீடியோலாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். அரைகுறையாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ண முடியாது. ஓகேவா? தயவு செஞ்சு நிறைய பேர் அரைகுறையாக பார்க்குறீங்க வீடியோஸை. ஏன்னா ஒரு காமெடி வீடியோ கூட ஃபுல்லாக பார்க்குறாங்க, டான்ஸு ஆட்டம் போடுறதெல்லாம் ஃபுல்லாக பார்க்குறாங்க. ஆனால் நமக்கு தேவையானதை நம்ம போடுறோம். நம்ம சம்பாதிக்க நமக்கு என்ன தேவையோ அதை போடுறோம். அதை வந்து ஃபுல்லாக பார்க்க மாட்டேன்றீங்க. தயவு செஞ்சு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்களா? ஸோ 5 பைசாவில் 17 லெவல் இன்கம் இருக்குது. அதுதான் வந்து அட்டகாசமான ஒரு இன்கம்னு சொல்லலாம். ஏன்னா நான் ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தான், நான் தான் ஒரு ஐடி தான் போட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்களும் ஒரு ஐடி போட்டு ஒர்க் பண்ணிக்கோங்க. ஸோ வீட்டில் 2 பேர் இருந்தால் 2 ஐடி போடுங்க, அவ்வளோதான். சரிங்களா? நல்லா டீம் மேக் பண்ணக்கூடிய நபராக இருந்தால் நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். ஓகே, பார்த்துக்கோங்க. டெய்லி பேமெண்ட் தரக்கூடிய முக்கியம்னு சொல்லிட்டு தான் அந்த கம்பெனி நம்ம எடுத்துருக்கோம். இதை பயன்படுத்திக்கூடிய மக்கள் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அது மற்றபடி ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் ஓன் ரிஸ்க்கு சொல்லிடுறேன். நம்ம வந்து நல்ல கம்பெனியாக பார்த்து சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த கம்பெனியை கரெக்டாக ரன் பண்ண வேண்டியது பணம் தர வேண்டியது அந்த கம்பெனியோட கடமைகள். அந்த கம்பெனி சரியாக பண்ணிச்சா நம்ம வந்து கொண்டாடலாம். சரிங்களா? நமக்கு சந்தோஷம் தான். எல்லாத்துக்கும் பேமெண்ட் தான் எனக்கு தாங்க முதல்ல சந்தோஷம். ஓகேவா? ஸோ நம்ம சொன்ன கான்செப்டில் எல்லாமே சம்பாதிக்கலாம்னு சொல்லி நமக்கு தான் சந்தோஷமாக இருக்கும். ஸோ கம்பெனி நம்ம தான் எல்லாமே வரும், அதை நோட் பண்ணிக்கோங்க. நம்ம சொல்லித்தர வேண்டிய கடமைகள் நம்மளோடது எல்லாமே பர்ஃபெக்டாக என்னோடய கடமைகளை நான் சொல்லித்தருவேன், அதை பார்த்துக்கோங்க. ஓன் ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லாதவங்க ஜாயின் பண்ண வேணாம். ஓகேங்களா? ஸோ நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.